ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையில் அசதியாயிராமல் தேவநாமத்தை மகிமைப்படுத்த தொடர்ந்து கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் யாவரும் மனரம்யமாய் ஆரோக்கியமாய் ஆசீர்வாதமாய் காணப்பட என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. pastor அவர்களுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் காலை 10 மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் நடைபெறுகிறது. மாலை 6:45 மணி அளவில் நம்முடைய வேதாகம பாடம் நடைபெறுகிறது. பல வாரங்களுக்கு பிற்பாடு அருமையான டாக்டர் ஜெயராணி அவர்கள் வந்து வேத பாடத்தை நடத்துவார்கள். நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். வேத பாடத்தை கற்றுக்கொள்வதைப் போல நம்மை பலப்படுத்துகிற, நம்மை ஆசீர்வதிக்கிற, நம்மை தைரியப்படுத்துகிற காரியம் வேற ஒன்றுமே கிடையாது. கர்த்தருடைய வசனம் நம்மை பலப்படுத்தும். கர்த்தருடைய வசனம் ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது. ஆகையினால் இது கிடைக்கிற இந்த அருமையான சந்தர்ப்பங்கள் எத்தனையோ பேருக்கு கிடைக்காத இந்த ஸ்லாக்கியம் நம்முடைய சபைக்கு கிடைத்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகினாலே இன்று மாலை 6:45 மணிக்கு வேத பாட வகுப்புக்கு நீங்கள் அனைவரும் கடந்து வர வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வந்து நம் pastor அம்மாவுக்காகவும் சபையாய் தொடர்ந்து ஜெபிக்கவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரத்தில் வாசித்தால் ஒரு கிறிஸ்தவன் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து அங்கே சொல்லியிருக்கு. அதில் முதல் வசனத்தை சொல்கிறது என்னவென்று கேட்டால், உங்களை தேவனுக்கு பிரியமுள்ள ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய இரக்கங்களை முன்னிட்டு நான் அதை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஜீவ பலியாய் அர்ப்பணித்து விட வேண்டும் என்று சொல்கிறார். அப்ப ஜீவ பலியை அர்ப்பணிக்கிறது நான் அர்த்தம் என்று கேட்டால், என் சித்தம் அல்ல உம் சித்தத்தின்படியே செய். என்னை முழுசும் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். நீங்க என்ன செய்ய சொல்றீங்களோ அதை செய்வேன். எங்க போக சொல்றீங்களோ அங்கே போவேன். என்ன பேச சொல்றீங்களோ அதை பேசுவேன். என்னை ஜீவ பலியாக நான் ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி சொல்லி நிறைய காரியங்களை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக்குங்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு ஜீவபலியாக ஒப்பு கொடுக்கணுமானா நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் உண்டால்தான் முடியும். அதை செய்ய கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே உதவி செய்வாராக. அது சொல்லி கீழே வரும்போது 11ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். 10ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன். சகோதர சிநேகத்தில் ஒருவரில் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதுல ஒருவர் ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். அவன் தோத்திரம் பண்ணா நான் பண்றேன், அவர் எனக்கு வணக்கம் சொன்ன அப்படி கிடையாது. அவன் சொல்றதுக்கு முன்னால் பிரைஸ் லார்ட், ஒரு நல்ல புன்சிரிப்போட பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, கனம் பண்ணுகிறதுல ஒருவர் ஒரு முந்திக் கொள்ளுங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். எப்போதான் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியும்? ஜாக்கிரதையா இருந்தால் ஊழியம் செய்ய முடியும். அனலா இருந்தால் ஊழியம் செய்ய முடியும். யாருக்கு ஊழியம் செய்ய முடியும்? கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியும். நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள், உபத்திரத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள், பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இன்னும் வசனம் முழுசும் சொல்லிட்டே போகலாம், நிறைய காரியங்கள் உண்டு. ஆனால் இந்த வார்த்தைகளை இன்றைக்கு உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது என்னவென்று கேட்டால், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். எப்போ முடியும்? ஜீவ பலியாய் நம்மை கர்த்தருடைய கரங்களை ஒப்புவித்தால். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நீர் தந்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. உங்களுடைய பரிசுத்த சித்தத்தை நிறைவேற்றுவீராக. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், நம்மை நாமே ஜீவ பலியாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தோமானால் நான் நம்பிக்கையில சந்தோஷமாயிருப்போம், உபத்திரவத்தில் பொறுமையாயிருப்போம், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருப்போம், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருப்போம், ஆவிலே அனலாயிருப்போம், கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம். God bless you abundantly again and again and again. Amen.